விஜய் அப்படியே காலைல எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அப்படியே ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி தலையே பிடிச்சிட்டு இருக்காரு. பார்க்குறாங்க காவேரி, ஏன் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, தலை வலிக்குது பயங்கரமாக. கொஞ்சமாக குடிக்கணும் சார், கொஞ்சமாக குடித்தாதான் வலிக்காது, அப்படியே குடங்குடமாக குடித்தா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு இன்னும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஓடுறாரு, போயிட்டு வாமிட் பண்ணுறாரு. பயங்கரமாக வாமிட் எடுக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. பாவம்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு தலையெல்லாம் பிடிச்சி விடுறாங்க. வாமிட் பண்ணிட்டு அப்படியே வராரு. என்ன சார் எப்படி இருக்குது, பரவாயில்லையா இப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நான் போயிட்டு கொஞ்சம் மோர் இல்லை லெமன் ஏதாவது கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். இல்லை இல்லை நான் கூட கொடைக்கானலில் வாமிட் எடுத்தேன்ல குடிச்சிட்டு, அப்போ நீங்கள் கூட இதெல்லாம் பண்ணீங்கல்ல, அதனால் நானும் பண்ணுறேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க காவேரி. அப்படியே விஜய் பார்க்குறாரு. போயிட்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மோர் குடிங்க, ஏன்னா ஜூஸ் குடிக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல, மோர் குடிங்க, அடுத்து இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதையும் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்ருக்காரு, முடியாத மாதிரி இருக்காரு. சரி சரி நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க காவேரி. குமரன் சாமி முன்னாடி நின்னுட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. ஏன் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணவே மாட்டியா, எங்களுக்கு எதுக்காக இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, ஒரு ஆர்டரும் கிடைக்க மாட்டேது, ஒன்றும் கிடைக்க மாட்டேது, ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணு, இல்லை அவ்வளோதான், உன் உண்டியில காசே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இதை அழகாக பார்க்குறாங்க காவேரியோட அம்மா, அத்தை, பாட்டி ரெண்டு பேரும் பார்த்து சிரிக்கிறாங்க. கிட்ட வராங்க. என்ன மாப்பிள்ள சாமி கிட்ட இப்படி திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேது, அதனால தான் கோவத்தில் திட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க கங்கா. எங்கே போனடி இவ்வளோ நேரமாக காணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் ரெண்டு பேரும் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, லோன் வந்து நாங்கள் கேட்கலான்னு இருக்கோம், கொஞ்சம் கடையை விரிவுபடுத்தலாம், இன்னொரு கடை ஒன்று இருக்குது அதனால தான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, லோன் அவ்வளோ சுலபமாக கிடச்சிருமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதுக்கு நிறைய எல்லாமே கேட்பாங்களே, வீட்டு டாக்குமெண்ட் எல்லாமே கேட்பாங்க, அப்பா கூட இதை கடன் வாங்கும்போது நிறைய கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா சொல்ல வர, என்கிட்ட எந்த சொத்தும் இல்லை, எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்றியா? ஏம்மா நீ போகும்போது அதே மாதிரி தான் சொன்னேன் அந்த ஃபேஷன் டிசைனுக்கு, அதுவும் கிடைக்கல, எங்களுக்கு ஆர்டரும் கிடைக்கல, இப்போவும் அப்படி தான் சொல்கிற, சொத்து ஏதாவது இருந்தால் தான் லோன் தருவாங்கன்னு. ஏம்மா நீ இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, போகும்போது ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணுற, நான் உன் பேச்சுக்கே வரல, நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், நான் ஏதோ சாதாரணமாக வாயில பட்டது தான் சொன்னேன், அதுக்காக நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக கோவப்படுறாங்க. சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, எப்படி பேசிட்டு போகிறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சரி விடு, அவள் ஏதோ தெரியாமல் பேசிட்டு போறா, விடு, அதனால நீ பெருசாக எடுத்துக்காத, நீ எனக்கு நல்லது தான் நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. குமரன் கங்கா ரெண்டு பேருமே போயிட்டு லோன் கேட்குறாங்க. அங்கே பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, ஒன்றுமே இல்லை, என்ன வச்சுருக்கீங்க, ஏதாவது சொத்து கித்து ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சொந்த கடையா? இல்லை அதுவும் வாடகை தான். அப்போனா உங்களுக்கு இதில் ஒரு 10,000 ரூபா கூட உங்களுக்கு லோன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஊரில் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது, எங்கள் அம்மா பேரில் தான் இருக்குது, அப்போனா அந்த ஊர்லேயே போயிட்டு நீங்கள் வந்துட்டு லோன் வாங்கிக்கிங்க, இங்கே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போகிறாரு. என்ன இவர் பேசிகிட்டே இருக்கும்போது எழுந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு.
அவர் லோன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்கா கூட்டிகிட்டு வராங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வராரு விஜய். நான் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறேன், இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரிப்பா சரி நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே தாத்தா சொல்கிறாரு, நீ வந்துட்டு காவேரியை கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம், அவன் மட்டும் தனியாக போயிட்டு வரணும், அவன் தான் போகணுன்றான்ல, நீங்கள் எதுக்கு அவனை தொல்லை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, நீ என்ன பண்ணுவ, என்னை எங்கேயாவது இன்னைக்கு வரைக்கும் தனியாக விட்டுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ போங்க, போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன வயசுலையா இருந்தாலும் எப்பயா இருந்தாலும் என்னை விட்டுட்டு நீங்கள் போய் என்ன சந்தோஷத்தை வந்து அடைய போகிறீங்க, அதனால் நான் எப்பவுமே உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்போ என்னை மட்டும் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க, அப்போ என் பேரனை சேர்ந்து உன்ன மாதிரியே கஷ்டப்படட்டும், நீ கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீ கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா ஏன் தாத்தா அப்படிலாம் பண்ணுற, இல்லை தாத்தா அவர் தனியாக போகணும்னு ஆசைப்படுறாரு, போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் என்ன சொல்கிறேன்னு கேட்பல, தாத்தா சொன்னால் கேட்பல, கேட்பேன், சரி போ ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் கிளம்பிட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரெண்டு பேருமே போயிட்டு வாங்க, 2 நாள் 3 நாள் கூட இருந்துட்டு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அவ்வளோலாம் முடியாது, ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்குது, நான் சும்மா ஒரு நாள் போயிட்டு இன்றைக்கி வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது அப்படி காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன நீ எதுக்காக இப்போ என் கூட வர, உன் தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் போகலான்னு நினச்சேன், கடைசியில் நீ என் கூடயே வர, உனக்கு வேற எல்லா விஷயமும் தெரியும், என்ன பண்ண போறியோ அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன விஷயம்? ஓ அந்த வெண்ணிலா விஷயமா? நான்லாம் உங்களை மாதிரி இல்லை சார், என் மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசுனீங்க, ஆனால் நான் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், எனக்கு ஓரளவுக்கு புரியும், யாரையும் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், அதனால் நீங்கள் கவலைப்படாமல் என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி.